Sharonin Roja ve Siyonin Raja ve.
பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் நாம் நம்முடைய ஆவிக்குரிய தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 32:11 சொல்லுகிறது, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் நீதிமான்களுக்கென்று சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். அந்த சந்தோஷம் இந்த பூமியிலே அவர்களுக்கு விசேஷமானது. நீங்கள் நினைக்கலாம், எங்கே சந்தோஷம் இருக்கிறது? இல்லை, வேத புஸ்தகம் வாக்களிக்கிறது, நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவார்கள். வேத வசனத்தை குறித்து நாம் வேதத்தில் பார்க்கும்போது, வானம் பூமி யாவும் ஒளிந்து போனாலும் வேத வசனங்கள் ஒளிந்து போகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று சந்தோஷத்தை பொக்கிஷமாக வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே நாம் எதை நாடி தேடுகிறோம்? வாழ்ந்திருக்கிற நாட்களிலே எல்லாவற்றிலும் ஒரு சமாதானத்தை காண வேண்டும் என்று தானே விரும்புகிறோம். ஒரு சந்தோஷம் வேண்டும் என்று தானே நாம் விரும்புகிறோம். அதனால தான் ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியில தம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷமாக சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். அவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவார்கள். இன்னும் பாருங்கள், சங்கீதம் 68:3 சொல்லுகிறது, நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மனுஷருக்கு முன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், குடும்பத்திற்கு முன்பாக அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எல்லோரும் நினைப்பார்கள், எப்படி இவன் மாத்திரம் சிரித்து கொண்டே இருக்கிறான், எப்படி இவன் முகத்திலே மாத்திரம் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் அது வேறு ஒன்றுமல்ல, நீதிமான்களாயிருந்தால் கர்த்தர் அந்த சந்தோஷத்தை கொடுக்கிறார். நீதிமான் என்றால் என்ன? வேத புஸ்தகத்திலே வாசிக்கும்போது கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லுகிறது. நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்தால் நீங்களே நீதிமான்கள். இன்னும் வேத புஸ்தகத்திலே வாசிக்கும்போது சங்கீதம் 32:8 சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நீதிமான்களாய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் போதிக்கிறார், அவங்களுக்கு தினந்தோறும் வழியை காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய கண்கள் அவர்கள் மேலே எப்பொழுதும் வைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமான்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்க. அது மாத்திரம் அல்ல, அவங்களுக்கு ஆண்டவர் ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருப்பார். குடும்ப காரியமாகட்டும், தொழில் காரியமாகட்டும், பிள்ளைங்க காரியமாகட்டும், எல்லா காரியத்திலும் ஆண்டவர் ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த நீதிமான்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எவ்வளவு ஆசீர்வாதமானது. அதில் குறிப்பாக அவர்களுக்கு சந்தோஷம் உண்டு எல்லா இடத்திலையும். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்கள் இந்த சந்தோஷத்தை அடைய விரும்புகிறீர்களா? நீங்களும் நீதிமான்களாக மாறுங்கள், தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக மாறுங்கள், பாவத்தை விட்டு வெளியே வாருங்கள், அநீதியை விட்டு வெளியே வாருங்கள். அற்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பாவமான அக்கிரமமான காரியத்தை விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே வாருங்கள். அப்பொழுது நீங்கள் நீதிமான்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை நீதிமானாக மாற்றுகிறார். இல்லை, நான் ஏற்கனவே நன்மை செய்கிறேன், சகாயம் செய்கிறேன், தர்மம் செய்கிறேன், நான் நீதிமான் தான் என்று நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் வேத புஸ்தகத்திலே சாதாரண மனுஷர்களை எப்படி நீதிமான்களாக்குகிறார் என்று வேதத்திலே நாம் பார்ப்போமானால் ஆச்சரியமாய் இருக்கிறது. ஒரு மனுஷன் தன்னைத்தானே நீதிமானாக மாற்றிக்கொள்ள முடியாது.
அவனை தேவனே நீதிமானாக்க வேண்டும். அவனுக்குத்தான் சந்தோஷம், அவன் மேலதான் கர்த்தருடைய கண், அவனுக்குத்தான் கர்த்தர் ஆலோசனை சொல்றார், அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை போதிக்கிறார். ஆம், நாமாக நீதிமானாக முடியாது. கர்த்தரே நீதிமானாக்குவதற்கு ஒரு சில ஆலோசனைகளை வேத புஸ்தகத்தில் வைத்திருக்கிறார். நீங்களும் இந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவருடைய பிள்ளையா மாறுவதற்கு கொஞ்சம் சற்று கவனித்து கேளுங்க. முதலாவது, ஒரு பாவம் உள்ள ஒரு மனிதன், அக்கிரமத்தில் கிடக்கிற ஒரு மனிதன், எல்லாவற்றிலும் தன்னை அக்கிரம செயலுக்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு மனிதன் தேவனுக்குள் வரும்போது எப்படி நீதிமானாக்கப்படுகிறான் என்று வேதத்திலே வாசித்தோமானால், கலாத்தியர் 3:24 சொல்லுகிறது, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் நடத்துகிற உபாதியாய் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் எப்பொழுது விசுவாசியாக அல்லது நீதிமானாக மாறுகிறான் என்று சொன்னால், அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசம் வைக்கும்போது நீதிமானாக மாற்றப்படுகிறான். ஆம், இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்களிடத்திலே நீங்கள் விசுவாசம் வைத்திருப்பீர்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு அப்புறம், ஐயோ நான் இவரிடத்தில் விசுவாசம் வைத்ததற்கு பதிலாக வேறிடத்தில் வைத்திருந்தால் நான் பிழைத்திருப்பேன் என்று நீங்கள் நிச்சயமாக சொல்லி இருப்பீர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசம் வைக்கிறவர்கள் நீதிமானாக்கப்படுகிறார்கள். அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் கிறிஸ்துவினிடத்திலே வழி நடத்தப்படுகிறார்கள். ஆம், விசுவாசமே ஒரு மனிதனை நீதிமானாக்குகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை நீதிமானாக மாற்றுவார். நான் நீதிமானாகிறதினாலே எனக்கு என்ன? நான் மேலே சொன்ன அத்தனை ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். ஆனால் கலாத்தியர் 3:26 சொல்லுகிறது, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறீர்கள். ஒரு மனுஷனுக்குள்ள விசுவாசம் வந்துட்டுன்னா அவன் தேவனுடைய புத்திரனாக இருக்கிறான். அவள் தேவனுடைய மகளாக மாறுகிறாள். விசுவாசம்.
ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசம் வைத்து பாருங்கள். உங்க வீட்டுக்குள்ள சந்தோஷத்தையும் ஆறுதலையும் களி கூறுதலையும் கர்த்தர் கொண்டு வருவார். இன்றைக்கு எண்ணுக்கடங்கா குடும்பங்கள் ஆண்டவர் இயேசுவின் மேலே விசுவாசம் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் தண்டவாளத்திலே மரிக்க போனேன், நான் தூக்கு போட்டு சாக போனேன், நான் மருந்து குடிச்சு சாகலாம் என்றிருந்தேன். ஆண்டவரை நான் அப்பொழுது அறிந்து கொள்ள ஒரு பாக்கியம் கிடைத்தது. இன்று நான் நன்றாக வாழ்கிறேன் என்று ஒன்றல்ல இரண்டல்ல ஆண்டவர் ஏராளமான சாட்சிகளை வைத்திருக்கிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, உங்களை கர்த்தர் நீதிமானா மாற்றுவார். இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் இரண்டாவது காரியம் கிருபையினாலே நீதிமானாக்கப்படுகிறான். கிருபை. தீத்து 3:6 சொல்லுகிறது, தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திராகத்தக்க என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சுதந்திரர். அப்போ கிருபை ஒரு மனிதனை நீதிமானாக்குகிறது. கிருபை என்றால் என்ன என்று வேத புஸ்தகத்திலே அநேக விளக்கங்களை நாம் பார்க்க முடியும். தமிழ்நாட்டின் ஒரு பகுதியிலே அந்த காலங்களிலே அருமையான தாய்மார்கள் முழு உடை அணியக்கூடாது. அவர்கள் அந்த முழு உடை அணிவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. அப்பொழுது எங்கிருந்தோ வந்த, சரியாக எனக்கு தெரியவில்லை, ஒரு 2 மிஷினரி அம்மாமார்கள் அந்த அடிமையாயிருந்த உடை போடக்கூடாது என்று கட்டுப்பாட்டிற்குள்ளே வைக்கப்பட்டிருந்த அந்த ஜனங்களை அடிமைகளாக விற்கப்பட்டு போகும்போது ரூபா கொடுத்து வாங்கி அவர்களுக்கு உடை கொடுத்து அவர்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்து அவர்களை காப்பாற்றினார்கள் என்று ஒரு சரித்திரம் சொல்லுகிறது. இதுதான் கிருபை. சமுதாயம் அவர்களை உடை அணிய விடவில்லை. உடை அணிந்தாலும் அது தவறு. இப்பொழுது என்ன செய்ய முடியும்? அடிமையாய் இருப்பதே அவர்களுடைய தலை விதியாக இருந்தது. ஆனால் ஒருவர் அவர்களை காசு கொடுத்து வாங்கி அவருக்கு விடுதலை கொடுத்து உடை கொடுத்து, படிப்பு கொடுத்து சமுதாயத்திலே மிஷினரிகள் அந்த காலத்திலே பெண்களை உயர்த்தி விட்டார்கள். இதுதான் நாம் சொல்லுகிறதான கிருபை. இந்த கிருபையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். கிருபை ஒரு மனுஷனை நீதிமானாக மாற்றுகிறது. இன்னும் பாருங்கள், சங்கீதம் 36:7, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுப்புத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். தேவனுடைய கிருபையை உணர்ந்தவர்கள் அந்த கிருபையை விட்டு வெளியே போக மாட்டார்கள். அவருடைய செட்டையின் நிழலிலே தங்கியிருப்பார்கள். அந்த கிருபை அவர்களை நீதிமானாக மாற்றுகிறது. 2, ஆண்டவருடைய கிருபை ஒரு மனுஷனை நீதிமானாக்குகிறது என்று பார்க்கிறோம். நீதிமான் ஆகிவிட்டால் ஆண்டவர் மேலே சொன்ன அத்தனை ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார். மூன்றாவது காரியம் என்ன? இயேசு சிலுவையிலே சிந்தின இரத்தம் சாதாரண பாவியான மனிதர்களை நீதிமானாக மாற்றுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் தீண்டத்தகாதவர்களாய், ஒரு காலகட்டங்களிலே ஒதுக்கப்பட்டவர்களாய் நாம் இருந்தபோது இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார். நம்முடைய இந்தியா தேசத்திலே ஆண்டவர் தேடி வந்து தம்முடைய இரத்தத்தினாலே அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அந்த இரத்தத்தினாலே அவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டார்கள். ஓ, இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறாரா? ஜீவனை கொடுக்கிற தேவன், தன் இரத்தத்தையே மனுஷனுக்காக ஊற்றிவிட்டவர் என்று இன்றும் மனுஷர் ஆச்சரியப்படத்தக்க ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினாலே மனுஷரை நீதிமான்களாக கர்த்தர் மாற்றுகிறார். ரோமர் 5:9 எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஆண்டவருடைய இரத்தம், சிலுவையிலே சிந்தின இரத்தம், அவர் நமக்காக சிந்தின இரத்தம், இயேசு எனக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தினார் என்று உங்களால் விசுவாசிக்க கூடுமானால், எப்பேற்பட்ட பாவத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து நீதிமானாக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இன்னும் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 5:9, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தாலே மீட்டு கொண்டீர். பிரியமானவர்களே, நாம் பாவத்திற்கு அடிமையாக, சாபத்திற்கு அடிமையாக, நாம் இன்னும் பல மனுஷ விதிகளுக்கு கீழ்ப்பட்டு ஆகாதவர்கள் என்று தள்ளப்பட்ட நிலையிலே இருந்தபோது இயேசு தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி சகல பாஷைக்காரர், சகல ஜனங்கள், சகல ஜாதிகளிலும் இருந்து ஆண்டவர் மனிதர்களை பிரித்தெடுத்து அவர்களை நீதிமான்களாக மாற்றுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீ எந்த பாவத்தில் கிடந்தாலும், சகோதரியே, நீங்கள் எவ்வளவு பெரிய பாவத்தில் இருந்தாலும், இன்றைக்கு இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் அக்கிரமத்தை எடுத்து போடும் என்று சொல்லி நீங்கள் அறிக்கையிட்டு ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் மாறினால் ஆண்டவர் உங்களை இரத்தத்தால கழுவி கிருபையினால மூடி உங்களுக்கு புது விசுவாசத்தை கர்த்தர் தருவார். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒன்று சந்தோஷம். உங்க குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுக்குள்ள சந்தோஷம், உங்க பிள்ளைகளுக்குள்ள சந்தோஷம், உங்க கம்பெனியில வேலை செய்கிற எல்லா இடங்களிலும் சந்தோஷத்தை கர்த்தரால் தர முடியும். ஆண்டவர் உங்களுக்கு போதிப்பார், ஆண்டவர் உங்களுக்கு வழிகாட்டுவார், ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேலே வைக்கப்படும், ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். ஆம் பிரியமானவர்களே, நீதிமான்களுக்கென்று ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நீங்களும் இயேசுவை தேடுங்கள், அவரிடத்திலே வாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் மன சஞ்சலங்களை நீக்கி உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கும் கர்த்தர் சந்தோஷத்தை தருவார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி என்னோடு கூட விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, நீதிமானுக்கென்று ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, மகிழ்ந்து களி கூறுகிற சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை இன்று இழந்து தவிக்கிற சகோதரிக்கு கொடுங்க, சகோதரனுக்கு கொடுங்க, வாலிப தம்பிக்கு கொடுங்க, வாலிப தங்கச்சிக்கு கொடுங்க, அருமையான ஆண்டவரே தகப்பனாருக்கு, தாய்க்கு சந்தோஷத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக.
அவர்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற பாவ கிரியைகள் மாறட்டும். அக்கிரம கிரியைகள் இருந்து அவர்களை தூக்கி எடுங்க ஆண்டவரே. அவர்களுடைய உள்ளத்தையும் அவருடைய இல்லத்தையும் சமாதானத்தினால் கர்த்தர் நிரப்புவீராக. அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க, நீங்க போதிங்கப்பா ஆண்டவரே, வழிகாட்டுங்கப்பா. உங்க கண்கள் எப்பொழுதும் அவர்கள் மேலே இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளோடு நீர் அவர்களோடு கூட பேசினதுக்காக நன்றி. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.